நெக்ஸ்ட் ஒரு மாடல் காட்ட போறேன்.
ஆ இந்த சாரீ பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே ஒரு சில சாரீஸ் காட்டியிருப்போம். இதுவும் அதே மாதிரி சாஃப்ட் சில்க்குப்பா. இது வந்து சாஃப்ட் காட்டன், சில்க்கு கூட கிடையாது, சாஃப்ட் காட்டன். சாஃப்ட் காட்டனில் டெம்பிள் பார்டர். சரியா? இந்த சாஃப்ட் காட்டன் வந்து இது வந்து நல்ல கனகாம்பர கலர். கனகாம்பர கலரில் லைட்டு பிங்க்லையும் ப்ளூலையும் வந்து அந்த டெம்பிள் பார்டர் இருக்கும். என்ன கலரில் அந்த பார்டர் இருக்கோ பார்த்தீங்கன்னா தெரியும், பக்கத்தில் காட்டுறேன். இந்த டெம்பிள் பார்டரில் அந்த ப்ளூ கலர்லேயே உங்களுக்கு வந்து ப்ளவுஸ் இருக்கும். சரியா? இந்த என்ன பார்டர் கீழே இருக்குதோ அதே மாதிரியே உங்களுக்கு ப்ளூ கலரில் பார்த்தீங்கன்னா தெரியும். இதுதான் டெம்பிள் பார்டரோட ப்ளவுஸ். ரொம்ப ஒரு அழகான ப்ளவுஸ் இருக்கும். நல்ல ஒரு ப்ளூ ப்ளூவில் ப்ளவுஸ் இருக்கும். உடம்போட உடம்பு கலர் வந்து நல்ல கனகாம்பர கலரு. இதில் மல்டி கலரில் உங்களுக்கு டெம்பிள் பார்டர் இருக்கும். இது வந்து காட்டன். காட்டனில் டெம்பிள் பார்டர் வந்து எங்கேயுமே இருக்காது, நம்மக்கிட்ட மட்டும்தான் இருக்கும். ஏற்கனவே காட்டனில் செக்குடு காட்டியிருக்கோம், நீங்கள் அதை பழைய யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ நம்ம வைஷ்ணவி பொட்டிக்கோட இன்னொரு கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா டெம்பிள் பார்டரில் ரொம்ப ஒரு டிஃப்ரெண்ட்டான saree with blouse, but cotton saree. இது பியூர் காட்டன். சரியா? இதில் இன்னும் கலர்ஸ் இருக்குது, கலர்ஸ் காட்ட சொல்கிறோம் பாருங்கள். இது வந்து பர்பிள், நல்ல ஒரு அழகான வைலட். வைலட்டில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சாண்டல், லைட் சாண்டலில் பிங்க் வித்து ப்ளூவில் வந்து அந்த டெம்பிள் பார்டர் இருக்கும். அதே மாதிரி ப்ளூ கலர்லையே ஒரு மாதிரி அழகான க்ரீனில் ப்ளவுஸ் இருக்கும். இதுதான் சாரீ வித்து ப்ளவுஸ். டெம்பிள் பார்டர்லேயே காட்டன் சாரீ. மற்ற எல்லாமே சாஃப்ட் சில்கில் தான் இந்த டெம்பிள் பார்டர்ஸ் கிடைக்கும். பட் நம்மக்கிட்ட தான் காட்டன் சாரீஸில் டெம்பிள் பார்டர்ஸ் இருக்கும், காட்டன் சாரீஸில் செக்குடு பார்டர் இருக்கும். இது எல்லாமே ரொம்ப ஒரு அழகான சங்ககிரி காட்டன் பார்த்தீங்கன்னா தெரியும். இது இன்னொரு கலர், அது வந்து சாண்டல் வித்து இன்னொரு கலர் காட்டுற பாருங்க. நல்ல ஒரு இது வந்து ப்ளூ மாதிரி தெரியுது, பட் இது வந்து நல்ல ஒரு பர்பிள். இன்னொரு கலர் பார்த்தீங்கன்னா அதுலேயே சாண்டல், சாண்டலில் பிங்க், சாண்டல்லையே பக்கத்தில் காட்டுறேன் பாருங்க. இந்த சாரீ வந்து சாண்டலில் நல்ல ஒரு அழகான சாண்டல், அதில் வந்து நல்ல லைட் கலர்லேயே pink, pink with purple. Blouse பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அழகான பிங்க். ஸோ சாண்டலில் பிங்க்கில் டெம்பிள் பார்டர் தெரியுதுங்களா? ரொம்ப ரொம்ப ஒரு அழகான காட்டனில் டெம்பிள் பார்டர். இது வந்து எங்கேயுமே கிடைக்காது, நம்மக்கிட்ட மட்டும்தான். தறி நெய்கிற இடத்துலேருந்து டைரக்ஷன்லாம் வர்றதுனால நாங்கள் ரொம்ப ஒரு ஹோல்சேல் ப்ரைஸில் தான் இந்த ப்ராடக்ட் எல்லாமே நாங்கள் வைஷ்ணவி பொட்டிக்லேருந்து கொடுத்துட்ருக்கோம். கிளாத் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு அழகாக இருக்கும்.
முந்தியும் பாங்க, ரொம்ப ரொம்ப ஒரு டெம்பிள் டெம்பிளாக அழகாக இருக்கும். உங்களுக்கு இந்த சாரீஸ் பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா எங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு வாங்க. உங்களுக்கு ரொம்ப ஒரு நல்ல ஒரு ரொம்ப குறைந்த விலையில் நாங்கள் வந்து ஹோல்சேல் தான் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ பொட்டிக் அப்படின்னு நினச்சோன்னே நீங்கள் எதுவும் பயப்பட தேவையில்லை. கடைகளில் நீங்கள் வாங்குகிற ரேட்டை விட எங்ககிட்ட ரேட்டு ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். ப்ரைஸும் கம்மியாக இருக்கும். குவாலிட்டி அந்த அளவுக்கு ரொம்ப நல்ல குவாலிட்டி கொடுப்போம். ஸோ இதில் இருக்க கலர்ஸ் திரும்பி காட்ட சொல்கிறேன். நல்ல ஒரு பர்பிள் கலரில் ப்ளூ கலர் பார்டர், அதே மாதிரி கனகாம்பர கலரில் சாண்டல் கலரில் நல்ல ஒரு pink colour border, next sandal கலரில் லைட் பிங்க் பார்டர். ஸோ இந்த சாரீஸில் மூணு கலர் இருக்குது. உங்களுக்கு ஏதாவது பிடிச்சிருந்துச்சுன்னா நாங்கள் காட்டுற அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்துடுங்க. இந்த நம்பரில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாரீஸ் வந்து நாங்கள் ரொம்ப பெஸ்ட்டு ப்ரைஸில் பண்ணி கொடுப்போம். Okay, thank you.